ஓம் சாய்ராம். ஸ்ரீ குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் நாற்பது. தூய பக்தியின் பலன். சித்தயோகி ஸ்ரீ குருவின் லீலைகளை மேலும் கூறலானார். ஒரு சமயம் கானகாபுரத்திற்கு யஜுர்வேத பிரிவைச் சார்ந்த கார்க்ய கோத்திரனான ந நரஹரி என்னும் தொழுநோயாளி அந்தணர் வந்தார். அவர் ஸ்ரீ குருவை வணங்கி, ஐயனே, நான் முற்பிறவிகளில் செய்த பாவங்களின் பலனாய் இப்பிறவியில் தொழுநோயால் பீடிக்கப்பட்டிருக்கிறேன். நான் வேதம் கற்றிருந்தும் எவரும் என்னை சாப்பிட அழைப்பதில்லை. என் முகத்தை பார்க்கவும் விரும்புவதில்லை. இந்நோய் நீங்க எத்தனையோ கோயில்களுக்குச் சென்றேன். புனித நீராடினேன். தலங்கள் பல தரிசித்தேன். எனினும் இந்நோய் நீங்கவில்லை. இப்போது தங்களின் புகழைக் கேட்டறிந்து நாடி வந்துள்ளேன். தங்களின் அருளால் எனக்கு இந்த நோய் நீங்காவிடில் நான் இங்கேயே உயிர் திறப்பே துறப்பேன் என்று பணிந்து கூறினார். கருணைக் கடலான ஸ்ரீ குரு உடனே மனமிரங்கி, அந்தணனே, நீ முற்பிறவியில் செய்த கொடிய பாவங்களால் இந்நோய் வரப்பெற்றாய். இந்நோய் நீங்க எதிரில் காய்ந்து கிடக்கும் இந்த அத்திக் கொம்பினை நதிக்கரையிலுள்ள சங்க சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு எதிரில் நட்டு மூன்று நேரமும் இதற்கு அபிஷேகம் செய்வாயாக. இவ்வாறு செய்யும் போது என்று இந்த கொம்பு துளிர்க்கிறதோ அன்று உன் உடம்பிலிருந்து இந்நோய் நீங்கி அழகிய உருவம் பெறுவாய் என்று கூறினார். அந்தணனும் ஸ்ரீ குருவின் வாக்கிலே நம்பிக்கை வைத்து அவர் கூறியது போல் சங்கமேஸ்வரர் கோயிலின் முன் நட்டு உபவாசமிருந்து மூன்று நேரமும் அக்கொம்பிற்கு அபிஷேகம் செய்து வந்தான். இதனைக் கண்ட சிலர், இறந்தவரை கூட உயிர்ப்பிக்கும் வல்லமை உடைய ஸ்ரீ குருவிற்கு உன் நோயை தீர்ப்பது கடினமான காரியமன்று. உன் நோய் நீங்காது என நேரடியாக சொல்ல மனமின்றி இவ்வாறு காய்ந்த கொம்பு துளிர்க்கும் என்று கூறியுள்ளார். இதை நம்பி இப்படி ஒரு செயலை நீயும் செய்து வருகிறாய். இக்கொம்பும் துளிர்க்காது, உன் நோயும் நீங்காது என பலவாறு கூறலானார்கள். ஆனால் நரஹரியோ முழு நம்பிக்கையோடு ஸ்ரீ குரு வாக்கினை காக்கும் வகையில் உபவாசம் இருந்து கொம்பிற்கு அபிஷேகம் செய்து வந்தான். சிலர் ஸ்ரீ குருவிடம் வந்து, ஐயா, அந்த அந்தணன் நாங்கள் கூறியதை பொருட்படுத்தாது அந்த காய்ந்த கொம்பின் கொம்பினிற்கு தினமும் அபிஷேகம் செய்கிறான். நீரை கூட அருந்தாமல் அவன் ஸ்ரீ குரு சொன்னதை செய்வதே என் வேலை என கூறி வருகிறான். அவனுக்கு தங் தாங்களாவது சொல்லுங்கள். இல்லையெனில் அவன் அவ்வாறே செய்து கொண்டு இருப்பான் என்று கூறினர். அதை கேட்ட ஸ்ரீ குரு, இவ்வுலகில் குருவின் வாக்கு ஒன்றே மனிதனை காக்கவல்லது. அதை நம்புபவர்களுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அவர் நினைவு எப்படி இருக்குமோ பயனும் அவ்வாறே இருக்கும். இதற்கு எடுத்துக்காட்டாக கந்த புராணத்திலிருந்து ஒரு கதையை கூறுகிறேன் கேளுங்கள் என்று கதை கூறலானார். பாஞ்சால நாட்டை சிம்மகேது என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு தனஞ்சயன் என்ற மகன் இருந்தான். ஒரு நாள் அவன் வனத்திற்கு சென்று நெடுநேரம் வேட்டையாடி களைப்பு மேலுற்று தண்ணீரை தேடி சென்றபோது வேடன் ஒருவன் எதிர்பட்டான். அவன் உதவியோடு ஒரு நீர் நிறைந்த குளத்தை அடைந்து நீர் அருந்தி சற்றே இளைப்பாற அருகிலிருந்த பாழடைந்த ஒரு கோவிலில் சென்று அமர்ந்தனர். வேடன் உள்ளிருந்த சிவலிங்கங்களை பார்த்த வண்ணமாயிருந்ததைக் கண்ட தனஞ்சயன், ஏன் இவ்வா அவ்வாறு பார்க்கிறாய் என கேட்டதும் வேடன், அரசகுமாரா, நான் ஒரு வேடன். இந்த சிவலிங்கங்களை கண்டதும் இதில் ஒன்றை எடுத்துச் சென்று பூஜை செய்ய வேண்டும் என்று தீராத ஆவல் உண்டாகிறது. உமது வாக்கு எனக்கு புனிதமானது. இந்த சிவலிங்கத்தை வழிபடும் முறையை எனக்கு தெரிவித்தால் நான் தவறாமல் அதனை பின்பற்றுவேன் என வேண்டினான். தனஞ்சயனும், அப்படியானால் இந்த சிவலிங்கத்தை உன்னுடன் கொண்டு சென்று வீட்டில் ஓரிடத்தை சுத்தம் செய்து அங்கு வைத்து ஈசனே உன் வீட்டில் வந்து வந்திருப்பதாய் கருதி சுடுகாட்டிலிருந்து கிடைக்கும் சாம்பலை கொண்டு வந்து ஈசனுக்கு அர்ப்பித்து நீ உண்ணும் உணவை அவருக்கு படைத்து மனைவியுடன் தினமும் பூஜை செய்வாயாக என்று கூறினான்.
வேடனும் லிங்கத்தை தன் வீட்டிற்கு கொண்டு சென்று தனஞ்சயன் கூறியது போலவே தினமும் பூஜை செய்யலானான். ஒரு நாள் அவனுக்கு சுடுகாட்டில் சாம்பல் கிடைக்கவில்லை. கவலையுற்றவனாய் வீட்டிற்கு வந்த வேடன் மனைவியிடம், இன்று என் குரு கூறியபடி பூஜை செய்ய சாம்பல் கிடைக்கவில்லை. குரு வாக்கை காப்பாற் காப்பாற்றாதவர்கள் நரகம் செல்வர். தரித்திரம் ஏற்படும். எனவே நான் என் உயிரை மாய்த்து கொள்கிறேன் என்று கூறவும் மனைவி, கவலை கொள்ள வேண்டாம். என்னை எரித்து இன்று இறைவனின் பூஜையை நிறைவேற்றுங்கள். இதனை நான் மகிழ்வோடும் மனப்பூர்வமாகவும் கூறுகிறேன் என்றாள். ஆனால் வேடன், இளம் பெண்ணான உன்னை உயிருள்ளவரை காப்பாற்றுவேன் என கூறி திருமணம் புரிந்து வந்தேன். பெண்ணை கொல்லும் பாவத்தை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று கூறி மறுத்துவிட்டான். அவன் மனைவியோ, அழியக்கூடிய இந்த உடல் மீது எதற்காக இத்தனை மோகம்? என்றாவது ஒரு நாள் இந்த உடல் அழிந்தே தீரும். மேலும் திருமணம் முடிந்த அந்த நிமிடம் முதல் நான் உங்கள் சொத்து. இன்று சிவபூஜை தடைப்படாதிருக்க என்னை எரித்து பூஜையை நிறைவேற்றுங்கள் என்று அவனை ஒத்துக்கொள்ள செய்து அவள் வீட்டினுள் சென்று தாளிட்டு கொண்டதும் பூஜை தடைப்படக்கூடாதே என்ற வேகத்தில் வேடனும் வீட்டிற்கு தீ வை வைக்க அவன் மனைவியும் எரிந்து சாம்பலானாள். அதை கொண்டு வேடன் பூஜை செய்து முடித்து வழக்கம் போல பிரசாதத்தை பெற்றுக்கொள்ள மனைவியை பெயரிட்டு அழைத்தான். அவளும் வந்து பிரசாதம் பெற்று கொண்டபோது வேடன் வியப்படைந்து, இந்த கைகளாலே தான் நான் தீ வைத்து உன்னை எரித்தேன். இப்போது நீ உயிருடன் வந்தது எப்படி? நம் வீடும் அப்படியே இருப்பது எப்படி என கேட்டான். அவன் மனைவி, நான் வீட்டில் நுழைந்ததுமே எனக்கு மயக்கமும் உறக்கமும் வந்துவிட்டது. இப்போது நீங்கள் அழைத்த குரல் கேட்டு எழுந்து வந்தேன். இது அந்த ஈசனின் லீலையாகத்தான் இருக்கும் என்று கூறிக் கொண்டிருந்த போதே ஈசன் அவர்களின் முன் தோன்றி அவர்களுக்கு வரங்கள் பல நல்கி கயிலையில் ஓரிடமும் அவர்களுக்கு கொடுத்தருளினார் என இக்கதையை கூறிய ஸ்ரீ குரு, இது போலவே குரு வாக்கே உயர்ந்தது என எண்ணி சேவை செய்யும் நரஹரிக்கும் அதற்கான பலன் கிட்டும் என்று கூறினார். பின்னர் சங்கமத்திற்கு சென்ற கு ஸ்ரீ குரு அங்கு நரஹரி தனது கருமத்திலே கண்ணாக தமது வாக்கினை நிறைவேற்றி கொண்டிருப்பதை பார்த்து மிகவும் மனம் மகிழ்ந்தவராய் தனது கமண்டலத்திலிருந்து சிறிது நீரை எடுத்து அந்த கொம்பின் மீது தெளிக்கவும் அங் அக்கொம்பானது உடனே பல கிளைகளோடு கிளைகளோடு கூடிய பெரிய விருட்சமாக ஆனது. நரஹரியின் உடலும் அவன் நோய் நீங்கி பொன் போல திடகாத்திரமாக மாறியது. இதனை கண்டவர் யாவரும் வியப்புற்றனர். நரஹரி ஸ்ரீ குருவின் மேன்மையை கீழ்வரும் விதமாக துதித்தார். கோடி சூரிய சந்திரர்களுக்கு இணையான ஒளி பொருந்தியவரும் தேவர்களால் பூஜிக்கப்படுபவரும் பக்தர்களுக்கு பிரியமானவரும் வரங்கள் அளிப்பவரும் கலியுகத்தில் தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்தவருமாகிய நரசிம்ம சரஸ்வதி சுவாமிக்கு வந்தனம். என்னை காப்பீராக. மாயை பாசம் என்னும் இருளில் மூழ்கியிருக்கும் பக்தர்களுக்கு ஒளியை தரும் சூரியனாகவும் அகன்ற விழிகள் கொண்டு கொண்டவரும் திருமகளின் நாயக நாயகனாய் விளங்குபவரும் வணங்குபவருக்கு உன்னத வரங்களை அளிப்பவருமாகிய நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம். என்னை காப்பீராக. மனதில் தோன்றும் காம குரோத லோப மோக மதம் மாச்சரியம் என்னும் மதம் கொண்ட யானைகளை அடக்கும் அங்குசமாயிருப்பவரும் பக்தர் மேல் கொண்ட அன்பால் சுத்த சத்திய அற்புத அவதாரமாய் திகழ்பவருமாகிய நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம். என்னை காப்பீராக. பஞ்சபூதங்களால், அதாவது நீர், நிலம், அக்னி, ஆகாயம், காற்றால் உருவான இவ்வுலகிற்கு கர்த்தாவானவரும் விருப்பு வெறுப்பு இன்றி பக்தர்களுக்கு காமதேனுவாகி அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பவரும் சூரிய சந்திரர்களை இரு கண்களால் கண்களாக கொண்ட குருமூர்த்தியாகிய நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம். என்னை காப்பீராக. தாமரை போன்ற அழகிய கண்களை உடையவரும் சந்திரனை ஒத்த தேஜசுடன் கூடிய முகமுடையவரும் பக்தர்களின் இன்னல்களை இன்னல் களைய கரங்களில் தண்டத்தையும் கமண்டலத்தையும் ஏந்திய யோகியான நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம். என்னை காப்பீராக. வேதங்கள் போற்றும் பாதங்கள் கொண்டவரும் நாத பிந்து கலைகளுக்கு அப்பாற்பட்டவரும் மூன்று விதமான துன்பங்களில் அகப்பட்டு அவற்றிலிருந்து விடுபட உம்மை சேவிக்கும் பக்தர்களுக்கு கற்பகத்தருவை போன்றோருமாகிய நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம். என்னை காப்பீராக. ஞானம் பெற நினைத்து உம்மை வணங்குபவர்களுக்கு அஷ்டயோக சித்திகளை வழங்குபவரும் பற்பல இன்னல்களுக்கு இடையே உம்மை வணங்கும் அடியவர்களுக்கு நன்மைகள் யாவும் வழங்குபவரும் ஐந்து நதிகள் சங்க சங்கமமாகும் கிருஷ்ணவேணி நதிக்கரையில் உறைபவருமான நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம். என்னை காப்பீராக. எப்போதும் இந்த நரசிம்ம சரஸ்வதி அஷ்டகத்தை எவரொருவன் படிப்பானோ அவன் ஞானம், தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், நால்வித புருஷார்த்தங்கள், ஐஸ்வர்யம் யாவும் பெற்று வாழ்வதோடு இந்த பிறவிக் கடலையும் எளிதில் கடப்பான் என்ற இந்த பொருள் நிறைந்த அஷ்டகத்தினை பக்தியுடன் பாடி வணங்கி நின்றான். ஸ்ரீ குரு நரஹரியின் திடமான பக்தியில் உவந்து தனது கரத்தினை அவன் தலையில் வைத்து ஆசி வழங்கினார். அங்கு கூடியிருந்தோர் காய்ந்த கொம்பு துளிர்த்து மரமானதையும் அந்தணன் தனது தொழுநோய் நீங்கப் பெற்ற அதிசயத்தையும் கண்டு ஸ்ரீ குருவின் மேன்மையை போற்றி வணங்கினர். பின்பு யாவரும் ஸ்ரீ மடத்தை அடைந்தனர். நரஹரி மகிழ்வுடன் ஊராருக்கு அன்னதானம் செய்தான். அப்போது ஸ்ரீ குரு அவனை அழைத்து, உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். நீ எல்லா வல்லமையும் பெற்று சிறப்புடன் வாழ்வாய். உனக்கு மூன்று மகன்கள் பிறப்பார்கள். உன் வம்சத்தவர் யாவரும் வேத பண்டிதர்களாய் ஆயுள் ஆரோக்கியத்துடன் செல்வத்துடனும் வாழ்வார்கள் என்று வாழ்த்தி அவனுக்கு அஷ்டாங்க யோகமும் வித்யா சரஸ்வதி மந்திரமும் உபதேசம் செய்து யோகேஸ்வரன் என்ற பெயரும் கொடுத்து மனைவியுடன் ஸ்ரீமடத்தில் தன் அருகிலேயே வசிக்குமாறு கூறினார். குருவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.